தம்பி, பிரெட் ஒன்று கொடுப்பா பெருசு.
பிரெட்டா? 30 ரூபா கொடுங்க.
தம்பி, காசு வச்சிருந்தேன் 2000 ரூபாய். எங்கேன்னு காணோம்பா. வந்து வரும்போது எங்கே மிஸ் ஆகிடுதா என்னன்னு தெரியலப்பா.
என்ன பெரியவர், 2000 காணுமா? எங்க பெரியவர் போட்டீங்க? பெரியவரே, நீங்க எங்க வந்தீங்கன்னா அங்க தேடுங்க, நான் இங்க தேடுறேன். நான் கடையாண்ட நான் தேடுறேன்.
சரிப்பா, நான் வீட்டில் போய் தேடி பார்த்துட்டு வரேன்ப்பா.
தம்பி, செயின் கட்சிதா தம்பி? யாருன்னா கொடுத்தாங்களா தம்பி?
பெரியவரே, யார் முகத்துல முழிச்சேனே தெரியல. ஒருத்தர் 2000 காசை தொலைச்சிட்டேன்னு சொல்லி இப்ப தான் கத்திட்டு போறாரு. நீ காலையில வந்து செயினை காணோம், யார் கிடைச்சாலுமே காசு 2000 5000 தாரேன்னு சொல்றாங்க. எடுத்தா தானே தருவாங்க, இல்லைன்னா எடுக்காம எப்படி தருவாங்க? ஒரு நிமிஷம் நின்னுங்க, 2000 காசு வேற காணும். அது வேற நான் சேட்டை வெளியே தேடிட்டு எங்கெங்க வந்து நின்னாரு, எங்கேயா போட்டாரான்னு பாக்குறேன். உன் செயினை வேற காணும்னு சொல்ற.
தம்பி, செயின் கிடைச்சதா சொல்கிற தம்பி. 2000 5000 கூட கொடுத்துட்றேன், செயின் கிடைச்சதான்னு சொல்கிற தம்பி.
தம்பி.
என்ன பெரியவரே சிரிச்சுட்டே வரீங்க? 2000 காசை தொலைச்ச மாதிரி தெரியலையே. நான் வேற இங்க வேற கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கேன், எங்கதான் போச்சுன்னு தெரியலையே. ஒரு வேளை கிடைச்சிருச்சா?
தம்பி, என்கிட்ட வந்து தேடிட்டு போனேன், காசு கிடைக்கலப்பா. ஆனால் எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செயின் ஒன்று கிடச்சிதுப்பா எனக்கு.
அந்த செயினை காட்டுங்க பெரியவரே.
இதோ பாருப்பா.
இந்த செயினா வர்ற வழியில கிடந்துச்சா?
ஆமாம்பா.
தம்பி, என் செயின் போல இருக்கு, கொண்டா பார்ப்போம்.
இங்க பாருங்க.
என் செயினே தான்பா. செயின் என் செயின் தான் தம்பி. என் மனைவி தான் இருக்குது, என் இன்சூரன்ஸ் இருக்குது, ரெண்டு பேர் இன்சூரன்ஸ் இருக்குது தம்பி. பாரு தம்பி.
காட்டுங்க பெரியவரே.
ஆ, பாருங்க.
ஆமா இருக்கு. பெரியவரே, உங்க காசு 2000 காணாம போயிருக்கு. இவருக்கு வந்து இவரோட செயின் வந்து காணாம போயிருக்கு. இவர் செயின் உங்ககிட்ட இருக்கு. உங்களோட காசு தான் காணாம போச்சு. இந்த பெரியவர் வந்து செயின் கிடைச்சா 2000 ரூபா தாரேன்னு சொல்லியிருக்காரு. 2000 5000 ரூபா தாரேன்னு சொன்னாரு. நம்மளுக்கு வந்து 5000 தேவையில்லை, நம்மளோட காசு 2000 தொலைஞ்ச காசு மட்டும் வாங்கி தட்டுமா பெரியவரே?
சரிப்பா, வாங்கி கொடுப்பா.
கொடுங்க பெரியவரே.
இந்தாப்பா.
2000 கொடுத்துருக்கீங்க.
ஆ, சரி.
இந்தாங்க, இது உங்க காசு. கரெக்டா இருக்கா?
சரியா இருக்குப்பா.
உங்க செயின் உங்க முன்னாடியே கொடுத்துட்டேன்.
ஆ, கொண்டா.
சரிங்களா?
நன்றி தான்ப்பா.
கரெக்டா இருக்கா?
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
சரிப்பா. சரி, போயிட்டு வரேன்ப்பா நான்.
எப்படியோ காணாம போன பொருள் ரெண்டு பேரும் கரெக்டாக கொடுத்தாச்சு. இது போதும் எனக்கு.